பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க தயாராக இருக்கக்கூடிய எங்கள் இனத்தின் உறவுகள் உங்கள் அனைவருக்கும், நாங்கள் என்ன பேசப் போகிறோம் என்று எதிர்முனையில் நின்று கேட்டுக்கொண்டிருக்கின்ற திராவிட கட்சியின் திருவாளர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் உண்மை சங்கிகள், உங்கள் அனைவருக்கும் அன்பும் வணக்கமும். நடைபெற இருக்கின்ற தேர்தல் எப்பேற்பட்ட தேர்தலாக மாறிடுச்சுன்னா, இங்கு யார் வாழணும் யார் வீழணும். ஐயா ஸ்டாலின் சொல்றாரு, யார் ஆட்சிக்கு வரணுங்கிறத விட யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதற்கான தேர்தல் இந்த தேர்தல் அப்படிங்கிறார். என்னமோ பத்தாண்டு காலம் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஏதோ பரதேசம் போனது மாதிரியும், இன்னைக்கு தான் அவர் என்னமோ நாட்டுக்குள்ள வந்தது மாதிரியும், பாசிச பாஜக நேற்று நைட்டு ஆட்சிக்கு வந்த மாதிரியும், நாளைக்கு தேர்தல் நடக்க போற மாதிரியும், பாசிசத்தை நாங்கள் ஒழிப்போம், தமிழ் மொழியினுடைய மீட்சியை நாங்கள் உருவாக்குவோம், தமிழ் மொழியை நாங்கள் அதிகாரத்துக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு இன்னிலிருந்து பேசிட்டு இருக்கிறார். இன்னைக்கு காலையில பேசியிருக்கார் ஐயா ஸ்டாலின் அவர்கள். இவர்கள் ஒருவேளை மறுபடியும் நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சு பாஜக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா முப்பத்தொன்பது பாராளுமன்றத்தை முப்பத்தி ஒன்றாக குறைத்து விடுவார்கள். அதுக்கு மசோதா கொண்டு வரும்போது அங்க என்ன பானிபூரி தின்னுட்டு இருந்தாங்களா உங்க பாராளுமன்ற உறுப்பினர்கள்? இதுக்கான மசோதா வரைவு கொண்டு வரும் பொழுது உங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எத்தனை பேர் எடுத்து சண்டை போட்டாங்க? ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்ல முடியுமா? அன்னைக்கு வாய்மூடி அமைதியா இருந்துட்டு இன்னைக்கு கொண்டு வந்துருவாங்க கொண்டு வந்துருவாங்கன்னா எப்படி கொண்டு வரும் பொழுது அதற்கான வரைவு போடும் பொழுது வேடிக்கை பார்த்த நீங்க இன்னைக்கு நம்ம புதுசா பேசுறாரு. ஜிஎஸ்டி வரி ஐயா ஸ்டாலின் சொல்றாரு, ஆக ஜிஎஸ்டி வரி என்பது அது வரி அல்ல, எங்களுடைய வழி வரியாக நாங்க பார்க்கிறோம். இதை தாங்க பத்து வருஷமா நாங்க சொன்னோம். ஜிஎஸ்டி போட்டதுல இருந்து நாங்கள் எதிர்த்தோமே. அன்னைக்கு ஐயா ஸ்டாலின் சொன்னாரு ஜிஎஸ்டி வரி என்பது அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு உருட்டுனீங்க. பதினெட்டு விழுக்காட்டு ஜிஎஸ்டி வரி கொண்டு வந்தது யாரு? சிதம்பரம். ஜிஎஸ்டிக்கு வரைவு கொண்டு வந்தது ப சிதம்பரம், காங்கிரஸ் கட்சிக்காரரு. அதை அவர்கிட்ட சொல்லுவாரா? ப சிதம்பரத்திட்ட, அவருடைய பையன் கார்த்திக் சிதம்பரத்தை, இல்ல அவங்களுடைய மனைவி கிட்ட, இல்ல ஐயா ராகுல் காந்தி கிட்ட, சோனியா காந்தி கிட்ட, யாருக்கிட்டையாவது ஒருத்தட்ட ஐயா ஸ்டாலின் சொல்லுவாரா? அங்கெல்லாம் பேச மாட்டாரு. இங்க வந்தா நம்மளை வந்து ஏமாத்துறது. நீட்டு பரீட்சையை கொண்டு வந்தது இவங்க தான். நீட்டு சிக்கலை உருவாக்கியது காங்கிரஸ் தான். சிஏஏ சட்டம், என்பிஆர் சட்டம், என்ஆர்சி சட்டம், என்ஐஏ, எல்லா தீவிர திட்டங்களையும் கொண்டு வந்தது இவங்க தான், நாசகர திட்டங்களை. ஆனா இன்னைக்கு நாடகம் போடுறாங்க, இந்தியா கூட்டணியை வெல்ல வைங்க, இந்தியாவை காப்பாற்றணும். இந்தியாவை காப்பாற்றுவதற்கு நாங்கள் இருக்கிறோம் ஐயா, அதை நாங்க பார்த்துக்கிறோம். இந்தியாவை காப்பாற்றுவதற்கு முன்பாக ஐயா மு க ஸ்டாலின், உங்க சொந்த கட்சி அமைச்சர் செந்தில் பாலாஜி எங்க அண்ணன் புழல் சிறையில் இருக்கார்ல, அவரை கொஞ்சம் காப்பாத்தி கூட்டிட்டு வாங்க. பாவம், ஆறு மாசமா உங்களை நம்பி பத்து பத்து ரூபா பாட்டிலுக்கு கூட வச்ச தண்டத்துக்கு அந்த ஆள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறான், சிறையில் உட்காந்து கம்பி எண்ணிட்டு இருக்கிறான். அந்த ஆளை மீட்க முடியுமா? சரி, அந்த ஆளை மீட்க வேண்டாம் விடுங்க. இவ்வளவு பேசுற ஐயா ஸ்டாலின் அவர்கள், குறைந்தபட்சம் காவிரியில் எங்களுக்கான நதிநீர் உரிமையை உன்னால பெற்றுக் கொடுக்க முடியுமா? நூத்தி பத்து டிஎம்சி தண்ணி, மேகதாது குறுக்கே அணை கட்டுவதை தடுத்து நிறுத்துவது ஏதாவது ஒன்று. ஏய், நீ வெக்கமான ரோசம் சூடு சொல்றா இருந்தா என்னைக்கோ தூக்குல தொங்கி இருக்கணும் ஐயா ஸ்டாலின். கர்நாடகாக்காரன் உனக்கு பாட கட்டி ஏத்தனா, செருப்புல அடிச்சான், விளக்கமாத்துல அடிச்சான், அவங்கள்ட்ட போய் ஏறி ஏறி கேட்க மாட்டாங்க. நம்ம மீது வழக்கு போடுங்க, அவதூறு பேசிட்டாங்க, அவதூறா பேசிட்டாங்க, முதலமைச்சரை கொச்சையா பேசிட்டாங்க. என்ன முதலமைச்சர்? விக்கு மாட்டிருக்கிற நாய் தானே, விக்கு மாட்டிருக்கிற நாய் தானே நீ.
ஏன் நான் சொல்லப்பா, எங்களுக்கு நீ ஏவப்படுகின்ற நாயின்னு அண்ணன் பிரசன்னானந்த் தான் சொல்லியிருக்காரு திமுக கூட்டத்தில். முதலமைச்சர்னா யாரு? எனக்கான முதல் வேலையாளு. நான் எங்க வீட்டு வேலையாளு நாயின்னு கூட சொல்லுவேன், அது ஏன் விருப்பம், நான் எப்படி வேணாலும் சொல்லுவேன். எங்க அண்ணன் பிரசன்னா தானே சொன்னாரு. என்ன இருக்கு இந்த மண்ணுல? இந்த நிலத்தை கொள்ளையடிக்கிறது நீங்க தான், இந்த நிலத்தை இங்க இருந்து ஆத்து மலை திருடிட்டு போறது நீர் தான். இதுல பாட்டு போடுறாரு, பாட்டு ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல் அப்படி எழுதிருக்க கூடாது. நான் சொல்லவா? ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், மக்களை ஏக்க மக்களை வீழ்த்த ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், மணலை திருட மலையை உடைக்க ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், சரக்கு விற்க சைட்டிஸ் கொடுக்க ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், சாவு கொண்டு வர சவப்பெட்டி கொடுக்க ஸ்டாலின் குரல். அப்படித்தானே இருக்கு உங்க குரல், ஸ்டாலின் குரல். ஆகாத வகையில் நான் வந்து என்ன சொல்ல விரும்புறேன்டா, கலைஞர் கருணாநிதியுடைய மகன் தான். எல்லா இடத்துலையும் கலைஞருடைய மகன்கிறீங்களே, உங்க ஐயா கலைஞர் கருணாநிதி எழுதினார்ல பராசக்தி படத்துக்கு கதைவசனம், அந்த கதைவசனத்தை உங்களால சொல்ல முடியுமா? அதை பார்த்து படிக்க முடியுமா? ஐயா சிவாஜி பேசியிருப்பார்ல, நாலு நிமிஷத்துக்கு லென்த்தியான டைலாக், பார்த்து படிங்க ஐயா, நான் எழுதி தரேன், பார்த்து படிங்க. உண்மையிலுமே ஐயா கலைஞர் கருணாநிதி இன்னைக்கு உயிரோட இருந்தா அந்த பராசக்தி டைலாக்கை அவருக்கே எழுதியிருக்கலாம். அப்படிப்பட்ட எல்லா நாசகர திட்டத்தையும் கொண்டு வந்தவர் தான். இப்ப திமுக நம்ம ஓட்டு கேட்க போறோம்னு வைங்களேன், உண்மையிலுமே நான்லாம் போனா அப்படித்தான் கேட்பேன். வாழ விட்டார்களா இந்த தமிழர்களை? இந்த தமிழர்களை எவ்வளவு தொந்தரவு செய்தார்கள்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிலே ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த இந்த கருவாட்டுக்காரர் கருணாநிதி சாராய கடையை திறந்து வைத்து என் மக்களை குடிக்க வைத்து நாசகர குடிகற்க குடிகார மக்களாக மாற்றியிருக்கிறாரே, இந்த இந்த கருணாநிதிக்கு அவர் பெற்றெடுத்த ஸ்டாலினுக்கா உங்கள் ஓட்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே எங்கள் மீனவர்கள் கொஞ்சி விளையாடியாத கச்சத்தீவை தூக்கி தாரை வார்த்து கொடுத்து விட்டு எங்கள் மீனவர்கள் எட்டூருக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டதற்கு காரணமாக இருந்த இந்த கலைஞர் கருணாநிதியுடைய மகன் ஐயா ஸ்டாலினுக்கா நீங்கள் வாக்கு செலுத்தப் போகிறீர்கள்? அந்த மீனவர்கள் பேராசை பிடித்த மீனவர்கள் எல்லை தாண்டி போகிறார்கள் என்று தன்னுடைய கபட நாடகத்தை ஆடினாரே இந்த கலைஞர் கருணாநிதி, அவருடைய மகன் ஸ்டாலினுக்கா நீங்கள் வாக்கு செலுத்தப் போகிறீர்கள்? இதே எங்களுடைய மீனவர்கள் அனுதினமும் அடிபட்ட பொழுது இவன் என்று வேடிக்கை பார்த்து ஆட்சி அதிகாரத்திற்காக இரண்டாயிரத்தி ஒன்பதிலே ஒன்றே முக்கால் லட்சம் பேர் கொல்லப்பட்ட பொழுது வேடிக்கை பார்த்த இந்த கலைஞர் கருணாநிதியுடைய மகனுக்கு ஐயா ஸ்டாலினுக்கா நீங்கள் வாக்கு செலுத்தப் போகிறீர்கள்? எங்களுடைய தமிழர்களின் உரிமைகள் பறிக்கப்பட்ட பொழுதெல்லாம் வேடிக்கை பார்த்துக் கொண்டு தன்னுடைய பதவிக்காக கனிமொழி என்கின்ற தன்னுடைய மகளுக்காக ஆட்சி அதிகாரத்திற்காக ஒரே ஒரு மினிஸ்டர் பொறுப்புக்காக வேடிக்கை பார்த்து ஒன்றே முக்கால் லட்சம் பேர் சாவுகளை பறிகொடுத்த இந்த கலைஞர் கருணாநிதியுடைய மகனுக்கா நீங்கள் வாக்கு செலுத்தப் போகிறீர்கள்? காவிரியில் எனக்கான நதிநீர் உரிமையை பெற்றுக் கொடுக்காமல் தமிழர்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கின்ற அந்த கேரள கர்நாடக காங்கிரசோடு கூட்டணி வைக்கின்ற இந்த கலைஞர் கருணாநிதியுடைய மகன் ஐயா ஸ்டாலினுக்கா நீங்கள் வாக்கு செலுத்தப் போகிறீர்கள்? தமிழர்கள் அனைவருடைய உரிமையையும் பறிகொடுத்து விட்டு இஸ்லாமிய மக்களை இங்கு இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்று பதிவு செய்த இந்த கலைஞர் கருணாநிதியுடைய மகனுக்கா நீங்கள் வாக்கு செலுத்தப் போகிறீர்கள்? இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்காது தமிழ் மொழியை வைத்த ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து கோடி கோடியாக கொள்ளையடித்து கோட்டை கோபுரங்கள் கட்டிய இந்த ஐயா கலைஞர் கருணாநிதியுடைய மகனுக்கா நீங்கள் வாக்கு செலுத்தப் போகிறீர்கள்? திருவாரூரிலிருந்து திருட்டுறையில் ஏறி வந்து ஆசியாவின் ஆறாவது பணக்காரனாக மாறி இருக்கின்ற இந்த கலைஞர் கருணாநிதியுடைய மகனுக்கா நீங்கள் வாக்கு செலுத்தப் போகிறீர்கள்? இந்த மண்ணை சுரண்டி மக்களை சுரண்டி இங்க இருக்கிற மலைகளை எல்லாம் குடைந்து உடைந்து குடைந்தெடுத்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து அதில் பணம் சம்பாதித்து இன்னைக்கு போதைப் பொருள் வரம் விற்பனை செய்யக்கூடிய இந்த கருணாநிதி பெற்றெடுத்த இந்த திமுக, இந்த கலைஞர் பெற்றெடுத்த இந்த ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு நீங்கள் வாக்கு செலுத்த போகிறீங்க? இப்படித்தான் நாங்கள் கேட்கணும். தமிழர்களை வாழ விட்டீர்களா? எங்களை வாழ விட்டீர்களா? கடைக்கோடியில் நின்று கொண்டது கடைசியில் தெருக்கு தெருக்கோடியில் நின்று கத்த விட்டு சென்று விட்டீர்களே ஐயா பெருமான எசமானர்களே, உங்கள்கிட்ட தான் கேட்கிறோம். இவங்களை நம்பிராதீங்க.
நாங்க பல தடவை சொல்லிட்டோம், பாரதிய ஜனதா கட்சியை நம்பாதீங்கன்னு சொல்றோம், கேட்க மாட்டேங்கிறீங்க. திமுகவை நம்பாதீங்கன்னு சொல்றோம், கேட்க மாட்டேங்கிறீங்க. பிஜேபி இல்லைன்னா காங்கிரஸ், மோடி இல்லைன்னா பப்பு ராகுல் காந்தி. ராகுல் காந்தி வந்தார், என்ன பேசினாரு? தமிழ்நாட்டுக்கு வந்தார், என்ன பேசினாரு? எனக்கு தோசை பிடிக்கும், இங்க இருக்கிற தமிழர்களுக்கு தோசை பிடிக்கும், வாங்க தோசை சுட்டு திம்போம். அவன் வடை சுடுறான், இவன் தோசை சுடுறான். ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? ரெண்டு பேரும் ஒண்ணுதான். அவன் காவி கட்டிய காங்கிரஸ், இவன் கதர் உடுத்திய பாஜக, ரெண்டு பேரும் ஒண்ணுதான். வெளியுறவு கொள்கையில மாற்றம் இருக்குது, இல்ல இங்க இருக்கிற பொருளாதார கொள்கையில, இல்ல இங்க இருக்கிற கல்வி கொள்கையில, மருத்துவ கொள்கையில, எந்த கொள்கையிலையாவது ஒண்ணுல இவர்களுக்கும் பாஜகவுக்கும் காங்கிரசுக்கும் மாற்று இருக்குதா? காங்கிரஸ் இன்னைக்கு ஐயா சொல்றாரு, யாரு? ராகுல் காந்தி, நாங்க வந்துட்டா ஐநூறு ரூபாய் கேஸ் கொண்டு வந்துருவோம், நாங்க வந்துட்டா பெட்ரோல் விலையை குறைச்சிருவோம், நாங்க வந்துட்டா டீசல் விலையை குறைச்சிருவோம். ரெண்டாயிரத்தி நாலுல இருந்துங்கய்யா ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இந்த காங்கிரஸ்னு ஒரு கட்சிங்கய்யா, இந்த மண்ணு மோட்டம் மன்மோகன் சிங்னு ஒருத்தர் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாப்புல. அப்ப பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்துச்சு, கேஸ் சிலிண்டர் விலை உயர்ந்தப்ப அவர் என்ன தெரியுமா அங்கேயா சொன்னாரு? எண்ணெய் நிறுவனங்கள் உயர்த்துக்கிறாங்க, நாங்க என்னங்க பண்ண முடியும், அவங்க ஏத்துறதுக்கு அரசாங்கம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு இதே ராகுல் காந்தியை சார்ந்த காங்கிரஸை சார்ந்த மன்மோகன் சிங் சொன்னாரு. இன்னைக்கு எப்படி தேர்தல் அறிக்கையில கொடுக்குறீங்க? சரி, தேர்தல் அறிக்கையில ராகுல் காந்தி கொடுக்கிறாரு, அவர் எங்க இருந்து காசு கொடுப்பாரு? இந்தியாவினுடைய கடன் ஒரு நூத்தி இருபத்தோரு லட்சம் கோடி, நூத்தி ஐம்பத்தஞ்சு கோடி மக்கள் இருக்கிறோம், நூத்தி இருபத்தோரு லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சிருக்கான். இப்ப மேற்கொண்டு மானியம் ஐநூறு ரூபாய் எப்படி கொடுப்பாங்க? இந்த மாநிலத்தை ஆளக்கூடிய ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, நாங்க கேஸுக்கு ஐநூறு ரூபாய் நாங்க கொடுத்துருவோம், நூறு ரூபாய் கொடுக்குறேன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் அறிக்கையில இதே திமுக கொடுத்திருக்குது. அந்த நூறு ரூபாயே கொடுக்க வக்கற்ற இந்த மு க ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எப்படி நீங்க ஐநூறு ரூபாய் கொடுப்பீங்க? எப்படி பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பீங்க? அப்ப இவர்கள் போடுவது கபட நாடகம்னு தெரியுது. இன்னொரு தன்னொரு அண்ணன் அங்க தெரியாரு கோயம்புத்தூர்ல, நான் எந்த லஞ்சத்தையும் கொடுக்க மாட்டேன், ஊழல் கொடுக்க மாட்டேன், காசு கொடுக்க மாட்டேன் ஓட்டுக்கு அப்படின்னு நாலு கோடி நயினார் நாகேந்திரன் பிடிங்கிட்டாங்க. இன்னைக்கு அண்ணாமலை, இன்னைக்கு ஆ ராசா, அங்கே ஊட்டியில ஆ ராசா அவருடைய ஆட்களை வச்சு ஒரு நாலு லட்சம் ரூபா எட்டு லட்சம் ரூபா பணம் சிக்கி இருக்குதான். அண்ணா ஆ ராசாவை தகுதி நீக்கம் பண்ணணும். எல்லாரும் வாக்குக்கு காசு கொடுக்குறாங்க. இந்த தேர்தல் ஆணையம் விதிக்குது இல்ல, இன்னைக்கு ஆறு மணிக்கு மேல ஒரு பதிவு போட்டா ரெண்டு ஆண்டுகள் சரி. ஐயா பயமா இருக்குங்கய்யா, ஐயா ஐயா பயமா இருக்கு, பயமா இருக்கு, பயமா இருக்கு. காசு கொடுக்குறான் தெருவில் போய் அவனை பிடிச்சி உள்ள போட்டு சிறைப்படுத்த வக்கு இல்ல. இதுல எப்படி தெரியும்ல, இப்ப ஒரு ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ராங்கய்யா, ஐயா ரெண்டு நிமிஷம். தயாநிதி மாறன் இருக்கார்ல, அண்ணன் தயாநிதி மாறன், அவர் நிக்கிறாருன்னா அவரு நேரடியா போய் காசு கொடுத்தா தான் அவங்க வழக்கை எடுத்துக்குவாங்களாம். இப்ப அவரு பிஏ கிட்ட கொடுத்தோ, சொந்தக்காரன்ட்ட கொடுத்தோ, டிரைவர்கிட்ட கொடுத்தோ காசு கொடுத்தா அதை காணொலியை எடுத்து கொடுத்தாலும் தேர்தல் ஆணையம் ஒத்துக்காதான். இது என்னடா நாடகமா இருக்கு? காசு கொடுக்குறவன் அவன் போய் பத்து லட்சம் வாக்காளையும் சந்திச்சு கொடுக்க முடியுமா? ஒவ்வொரு வேட்பாளரும் போய் சந்திச்சு கொடுப்பானா? அவனுக்கு தெரிஞ்ச ஒன்றிய செயலாளர், அங்க இருக்கிற கவுன்சிலர், அங்க இருக்கிற வார்டு மெம்பர், கிளை செயலாளர், அவன்கிட்ட கொடுத்து தான் காசு கொடுப்பான். இது எல்லாருக்கும் தெரியும். அவங்கள பிடிக்க வக்கு இல்ல. எங்கள்கிட்ட வந்து பதிவு போட்டா கைது பண்ணிடுவோம், நீ போடு, கைது பண்ணு, என்ன போ, சிறை தானே. இவன் பண்றான். இங்க பாரு, ஜனநாயகத்தை உண்மையிலுமே காப்பாத்துறது நாங்க தான். தேர்தல் பத்திர முறைகேடு ஆயிரத்தி எட்டு இருக்கு. அண்ணாமலை சொல்றாருங்க, நாங்க ஊழல் செய்யலங்க. நாங்க கேட்கிற கேள்விக்கு அண்ணாமலை கிட்ட பதில் இருக்கா? சிஏஜி அறிக்கை ஒன்ற பதில் இருக்கா? மணிப்பூர் கலவரம் ஒன்ற பதில் இருக்கா? ரஃபேல் போர் விமான கோப்புகள் காணாம போனது ஒன்ற பதில் இருக்குதா? பாகிஸ்தானோட எல்லை விரிவாக்கத்தில் எங்களுடைய காஷ்மீர் முன்னூத்தி எழுபது சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தியே, அது அதை ரத்து செஞ்சியே, அதுக்கு ஒன்ற பதில் இருக்குதா? எங்களுடைய அருணாச்சல பிரதேசம் நிலப்பரப்பு அங்க காணாம போய்கிட்டு இருக்கே, அதை ஆக்கிரமிச்சிருக்கான சீனாக்காரன், அதுக்கு ஒன்ற பதில் இருக்கா? கச்சத்தீவை கொடுத்தது எப்ப திருப்பி எடுப்ப ஒன்ற பதில் இருக்கா? காவிரியில் எனக்கு நதிநீர் உரிமை எப்ப பெற்றுக் கொடுப்ப ஒன்ற பதில் இருக்குதா? முல்லை பெரியார் பிரச்சனை எப்ப தீர்த்து வைப்ப ஒன்ற பதில் இருக்கா?
இங்க பாலாற்றின் குறுக்கே அணை கட்டுற பிரச்சனை உன்னால தீர்த்து வைக்க முடியுமா? கூடங்குளம் அணு உலை கழிவுகள், அந்த கழிவுகளை கொண்டு வந்து என் கடல்ல கொட்டி அதுக்கு உன்ட்ட பதில் இருக்குதா? எங்க ஸ்டெர்லைட் ஆலை இனிமே கொண்டு வர மாட்டேன்னு சொல்ல முடியுமா உன்னால? கெயில் எரிவாயு குழாய் இனிமே தமிழ்நாட்டில் பதிக்க மாட்டோம் அண்ணாமலையால சொல்ல முடியுமா? மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறத உடனடியாக தடுத்து நிறுத்துவாங்க அண்ணாமலையால சொல்ல முடியுமா? இது நரிமணம் பெட்ரோல் எடுக்கிறத தடை விதிக்கிறதுக்கு உன்னால முடியுமா? என்எல்சி தொழிற்சாலை இனிமே தமிழர்களுக்கு மட்டும்தான் வேலை இவரால சொல்ல முடியுமா? மத்திய அரசு நிறுவனங்கள்ல தமிழர்களுக்கு எழுபது விழுக்காடு வேலை வாய்ப்பு அண்ணாமலையால சொல்ல முடியுமா? எதையும் சொல்ல முடியாத இந்த அண்டப்புழுகு அண்ணாமலைக்கு என்ன மயிர்கடா இங்க வர்ற ஓட்டு கேட்டு தமிழ்நாட்டில் எங்களுடைய எந்த உரிமைக்கு நிற்காத இவர்களுக்கு இந்த பாரதிய ஜனதா, இந்த காங்கிரஸ், இந்த திமுக, இந்த அதிமுகவுக்கு வாக்களித்து உங்கள் வாக்குகளை வீணடித்து விடாதீங்க. இந்த மத்திய சென்னையில் நிற்கிற மருத்துவர் கார்த்திகேயன் அவர்கள், மருத்துவர் கார்த்திகேயனுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு, ஏன் தெரியுமில? நிறைய பேருக்கு அங்க பல்ல புடுங்குற வேலை இருக்கு. தயவு செய்து அனுப்பி விட்டுருங்க, தயவு செய்து அனுப்புங்க. ரொம்ப பேசுறாங்கல்ல, வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுறாங்கல்ல, அவங்க பல்லெல்லாம் ஒண்ணுன்னா புடுங்கி எரியறதுக்கு ஆள் தேவைப்படுது. அப்படிப்பட்ட மருத்துவர் கார்த்திகேயன் அவர்களை களத்துல நிறுத்தியிருக்கிறோம். அதே போல அக்கா அம்மா தமிழ்ச்செல்வி அவங்கள நிறுத்தியிருக்கிறோம். அவங்களையும் நாடாளுமன்றத்துக்குள்ள உள்ள அனுப்புங்க. நிறைய பேர் நாற்பது புள்ளிகளையும் நாடாளுமன்றத்துக்குள்ள உள்ள போனா அமித்ஷா தெரிச்சு ஓடுவாரு, மோடி தெரிச்சு வெளில ஓடுவாரு, ராஜ்நாத் சிங் தெரிச்சு ஓடுவார், நிர்மலா சீதாராமன் தலையில முக்காடு போட்டு ஓடுறதை பார்க்கணும்னா ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்த அத்தனை வேட்பாளர்களை நாடாளுமன்றத்துக்குள்ள உள்ள அனுப்புங்க. நாடாளுமன்றத்தை நடுங்க விடுவோம். நாம் தமிழர் மன்றமாக மாற்றுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.